வெள்ளை பூசணிக்காய் வச்சு ஏழே நிமிஷத்தில் சூப்பராக ஒரு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு இந்த மேலே இருக்கிற விதைகளை எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துடணும். அதுக்கு அடுத்தது தோலை எல்லாத்தையுமே சீவி எடுத்துடணும். நிறைய பேருக்கு இது எப்படி க்ளீன் பண்ணணும்னு தெரியும்னு நினைக்கிறேன். இதை கட் பண்ணி நல்லா சின்ன சின்ன க்யூப்ஸாக எடுத்துக்கலாம். வெயில் காலத்தில் இந்த மாதிரி ரெசிபிஸை நிறைய நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கிறேன். மூணு பல்லு பூண்டு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஜீரகம் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு பொடி தேங்காவை கட் பண்ணி போட்டிருக்கேன். துருவி கூட நீங்கள் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சிக்கணும். ரொம்ப கொர கொரன்னு அரைக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க, இல்லாட்டா இந்த மாதிரி பேன் மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதில் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு பத்து பல் அளவுக்கு பூண்டு, ரெண்டு மிளகா வத்தல், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டு அதையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எண்ணெயில் பெருங்காயத்தூள் நல்லா வறுக்கும்போது நல்ல வாசமாக இருக்கும். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பூசணிக்காவை இதில் சேர்த்துடலாம். இதில் சேர்த்து ரெண்டு முறை நல்லா கிளறிக்குங்க. அப்போ தான் இதோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போகும். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காவை அப்படியே சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா ஒரு முறை கிளறிக்கணும். அப்போ தான் இதில் இருக்கிற பச்சை ஸ்மெல்லும் போகும். இந்த வெள்ளை பூசணிக்காவை வெண் பூசணின்னு சொல்லுவாங்க, தடியங்கான்னு சொல்லுவாங்க. ரொம்பவே அதிகமான நீர் சத்து உள்ள காய்கறி இது. இந்த காய்கறியெல்லாம் வாரத்துக்கு ஒரு முறை நம்ம உணவில் சேர்த்துட்டு வந்தோம்னா உடம்பு எப்போவுமே குளிர்ச்சியாக இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு நம்ம செய்ய வேண்டிய காய்கறி இதுவும் ஒன்று. இப்போ இதுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்க போகிறோம். மிக்சி ஜாரில் நான் ஏற்கனவே தண்ணி ஊற்றி அலசி வச்சுருக்கேன். அதை தான் ஃபஸ்ட்டு நான் சேர்த்துக்க போகிறேன். அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதோட நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு அப்படி கூட நீங்கள் இதை குழம்பா நீங்கள் எடுத்து சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு குவான்டிட்டி வேணும்னா இந்த மாதிரி துவரம் பருப்பை நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் இதில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன். பருப்பு போட்டிருக்கிறதுனால கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ இந்த பருப்பு போட்டதுக்கப்புறமா நான் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டுடுறேன். அப்போ தான் அந்த பருப்பு வந்து எல்லாமே சூப்பராக ரெடியாகும். பாருங்கள், சூப்பராக இது ரெடி ஆகிடுச்சு. பருப்பு இல்லாமல் கூட நீங்கள் அந்த ஸ்டேஜ்லேயே ரெண்டு விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான வெள்ளை பூசணி குழம்பு ரெடி ஆகிடும். உங்களுக்கு அதிகமான குவான்டிட்டியில் குழம்பு வேணும்னா கொஞ்சம் பருப்பு சேர்த்துக்குங்க. துவரம் பருப்பு தான் இல்லைங்க, பாசி பருப்பு கூட சேர்த்து பண்ணலாம், ரொம்பவே சுவையாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு விதமாக நம்ம இந்த குழம்பு செய்யலாம். பருப்பு வேண்டாம்னு நம்ம நினச்சோன்னா கொஞ்சம் தேங்காவோட அளவை கூட கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிவிட்டு அரைச்சி இதில் ஊற்றி சேர்த்துக்கலாம். பருப்பு வேணும் நம்ம சேர்த்துக்க போகிறோம்னு நினச்சோன்னா தேங்காவை கொஞ்சம் கம்மி அளவு போட்டு அரைச்சி ஊற்றிட்டு பருப்பு கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான வெள்ளை பூசணிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ யாரை பார்த்துட்டு இருக்கீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.